ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். டுடே நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அனைவராலும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அருமையான சூப்பரான நிரந்தரமான பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பதவிக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், இந்த பதவிக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் கிடையாது. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 24/12/2020. இதற்கான அபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள் போவதற்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இதுவரை நமது டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணலைன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நாம வீடியோக்குள் போகலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்ட ஆதி திராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கும் விடுதிகளுக்கு பார்த்தீங்கன்னா 32 சமையலர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,700 50,000. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். அதுக்கடுத்தாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. சமையலர் பணியிடத்திற்கு பார்த்தீங்கன்னா அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாட்டாலும் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18 வயது முதல் 35 வயது வரை உள்ளவர்கள் இந்த பதவிக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அதற்கு மிகவும் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் குடியிருப்பவராக இருக்க வேண்டும். பிற மாவட்டத்தை சேர்ந்தவங்க இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தகுதியான நபர்கள் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் விண்ணப்பங்களை பெற்று நேரடியாகவோ அப்படி இல்லைன்னா பதிவஞ்சல் மூலமாகவும் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ என்னைக்குள்ள விண்ணப்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா 24/12/2020க்குள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு கிடைக்கிற மாதிரி விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் PRABU M YouTube channel subscribe பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.